அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. காலையிலே எல்லாம் அவுத்து விட்டாச்சு. காலையிலேருந்து choti பையில ஆளை காணாங்க. அவனை தேடிக்கிட்டே இருந்துச்சு, இவங்களை பார்க்கல. இந்தா இவ உள்ளார இருக்கா. இங்கே அந்த மேடம் காணா. அந்த மேடம் சேவை கூடயே சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாம் நேற்று சேரவும் சேவை கூட தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. எங்கே இருக்குன்னு தெரியலையே. கின்னி கோழிலாம் இங்கே இருக்குது. இந்த இதுங்கெல்லாம் வருது. இந்த choti எங்கே போச்சுன்னே தெரில. ஆளை காணா, என்ன ஆச்சுன்ட்டு தெரில. இல்லாட்டி எப் எங்கே போனாலும் கூப்பிட்டோம்னா ஒடியாந்துருவான். அவனை இப்போ காணா. பெரிய தலைவலியாக இருக்குங்க. ஒன் இங்கே ஜோடியாக எங்கே நிற்கிறாங்க பார்த்தியா? ஏய் போ, உள்ள போ, போ போ, உள்ள போ, உள்ள போ, கூட்டிகிட்டு போடா, உள்ள கூட்டிகிட்டு போடா, உள்ள கூட்டிகிட்டு போடா. ஓடு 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 ஓடு, போ உள்ள போ, உள்ள போ போ. நகரானான்னு பாருங்கண்ணே. ஓ வா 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 வா. பொடுசுங்கெல்லாம் இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு பாரு. choti பையில தான் ஆளை காணோம். அது நல்லா இந்த சேரில் வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்படியே அந்த சைடு அப்படியே அந்த நாய்ங்க வந்து கவ்விட்டு போயிடுது. அதுதான் பெரிய பிரச்சனை. இது ஃபுல்லாக பச்சை வலை அடிக்கணும். அடிச்சிட்டோம்னா கொஞ்சம் இந்த பிரச்சனை தீரும்னு பார்த்தா பச்சை வலையெல்லாம் இருக்குது, கொஞ்சம் பார்டர் இஷ்யூ இருக்குது. அதனால் க அடி அதுவும் அடிக்க முடியாமல் இருக்குது. எங்கே போனாலும் இந்த பார்டர் பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆ போ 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 வா, நீ மட்டும் என்ன வா. எங்கே அந்த கிண்ணி கோழி வாண்டு ஒன்று சுற்றிக்கிட்டு இருந்துச்சே, பாரு அங்கே போய் நிற்கிது. ஆ போகலப்பா. டேய் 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 டேய், எங்கடா போகிற? போடா போடா, உள்ளே போடா, உள்ளே போடா, எல்லாம் உள்ளே போங்கடா. கிண்ணி கோழி நல்லா வெளியே வந்து பழகிக்கிச்சு, போயிடுச்சு உள்ளார. இவங்க ரெண்டு பேரும் உள்ளே போனோம். இங்கேருந்து ஒருத்தன் வரான்.
அட பேட் பாய்ஸ், போங்க, எல்லாத்தையும் பிடிச்சி அடைச்சி விடலாம், டைம் ஆச்சு. ஏய் வாடா டேய், போடா உள்ள போ. ஆ ஐயன் அம்மாலும் போங்க உள்ளார, உள்ள போ உள்ள போ உள்ள போ. இது இதுவும் ஒரே மாதிரி இருக்குல்ல. இது நம்மள்ட்ட இறங்கின குஞ்சு, அது வாங்கின குஞ்சு, இது வாங்கின கோழி. ஏ அடி ஏ ஏ போ போ ஏர் போ ஏறாடி. மற்றவங்களாம் தானாக வந்துடுவாங்க. எங்கே இந்த அம்மா வந்துடுச்சா? எங்க வெள்ளச்சி இருக்கானா? வெள்ளச்சி இங்கே இருக்கா. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இன்னும் ரெண்டு பேர் வெளில இருக்காங்க. இந்தா இங்கே வராங்க பாரு. வா வா வா. choti எங்கே தான் போயிருப்பான், ஆளவே காணோம். மேலே எல்லாம் இந்த குரங்கு வந்திருக்க மாதிரி தெரியுது. ப்ரௌனியும் சிம்பாவும் கற்று கற்றுன்னு கத்துறாங்க. ஓட் ஓட் ஓட். இது சூப்பர் சேவை கீரி, நல்ல கீரி டைப்பில் வந்திருக்கு ரெண்டு சேவலும். ஆ செங்கீரி அருமையாக இருக்குது. ஐயோ இனிமேல்ட்டு எதுவுமே அருமையாக இருக்குன்னு சொல்லக்கூடாதுங்க. அருமையாக இருக்குன்னு சொன்னாவே முடிஞ்சு போச்சு, அது வறுமையாக போயிடுது. நல்லா அப்படி மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. வாத்துங்க இங்கே ரெண்டு பேரும் உள்ளார உட்காந்துருக்காங்க. வாத்து இந்த கோழி இவ்வளோ காலையில் செத்தனோட வெளியே வந்து மேய்ஞ்சிட்டு இருந்தா. அங்கே போய் ஏய் அங்கே போய் என்ன பண்ணுறீங்க, வாங்க இங்க. இது ரெண்டும் இன்னும் கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா கட்டு போட்டுற வேண்டியதான் காலுக்கு, நல்லா சைஸ் பண்ண வேண்டியதான். எல்லாம் வந்துருச்சா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, மேலே ஒருத்தர் உட்காந்துருக்கா எட்டு. இவங்க மூணு பேரும் உள்ளார உட்காந்துருக்காங்க. கிண்ணி கோழி அங்கே தனியாக இருக்குது, பெரிய கிண்ணி கோழி அங்கே இருக்குது. Okay right, bye.